Saha TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்பில் நாம் விஷயங்களை கலந்துரையாட போகிறோம். அதில் என்ன அப்படின்னா, இந்த கணினி கம்ப்யூட்டர் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கான கண் பாதுகாப்பு வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கணினி துறை ஐடின்னு சொல்லுவாங்க. அந்த துறையில் இருக்கிறவங்க தான் அடிக்கடி அந்த கணினி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்போ அதை மாற்றி சிறு குழந்தைகள்லேருந்து எல்லாருமே அந்த கணினி பார்க்கறது, செல்ஃபோனில் சில விஷயங்களை பார்க்கறது, மின் திரைகள், இது தாண்டி நிறைய மின் திரைகள் இருக்குது, இதை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கி இருக்குது. இந்த துறையிலிருந்து இருக்கிறவங்க மட்டுமல்லாமல் இந்த கணினியை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க இந்த கண்ணை எப்படி பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள் சிலவற்றை மாத்திரம் அப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அடிப்படை அப்படின்னாச்சுன்னா, இதுலேருந்து வரக்கூடிய திரைகள்லேருந்து வரக்கூடிய அந்த ரேஸ், அதாவது ப்ளூ ரேஸ்னால் சொல்லுவாங்க, இது கண்ணை பாதித்து குறைந்த நாளில் சில, அதாவது உடனடியாக சில பிரச்சனைகளையும் நீண்ட நாள் பார்த்துட்டு இருக்கிறதன் மூலமாக சில விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறதா நம்ம அறிகிறோம். அதாவது கணினியை தொடர்ச்சியாக ஒரு 8 மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உடனடியாக என்ன ஏற்படுது அப்படின்னாச்சுன்னா, கண் வறட்சி, கண்ணை வந்து மூடி இமைகளை மூடி திறக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு சில விதமான ஒரு குறைபாடு, அதுபோக கண்ணிலேருந்து நீர் வடிகிறது, தூக்கம் இல்லாமல் போகிறது, பதற்றம், மனப்பதற்றம் ஏற்படுறது, இதெல்லாம் உடனடியாக ஏற்படுறதா ஆய்வுகள் சொல்லுது. இந்த கண் வறட்சியும் கண்ணிலிருந்து வரக்கூடிய நீர்த்துவம் குறையிறது அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக அப்படி இருந்துக்கிட்டே இருந்தது, தொடர்ச்சியாக அந்த வேலையிலே இருந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா கண்ணீர் ஒடிக்கக்கூடிய நுட்பமான திசுக்கள் பாதிக்கப்படுது. முக்கியமாக மீளாத கண் நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மேக்குலார் டீஜெனரேஷன், அந்த மாதிரியான நோய்கள், ரெட்டினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கண் நரம்புகளை தாக்கி வரக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் ஏற்படுறதா ஆய்வுகள் சொல்லுது. இதை எப்படி தடுக்கிறது? ரொம்ப எளிமையான வழிகள் சிலவற்றை நான் சொல்கிறேன். இதை மட்டும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தாச்சுன்னா இந்த கண்ணை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து எண்ணெய் குளியல். நல்லெண்ணெய் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், கோல்டு ப்ரெஸ்ட் செசாமி ஆயில். இந்த எண்ணெயை நல்லா உச்சியில் நல்லா தேய்ச்சி உடல் முழுவதும் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சுக்கணும். அப்போது கண்ணில் 1 அல்லது 2 துளி கண்ணில் விடணும், மூக்கில் விடணும், kaadhal 3 துளி விடணும். உடம்புல மறைவிடங்கள் இருக்கக்கூடிய எல்லா துவாரங்களிலும் இந்த எண்ணெய் ஊற வேண்டும். அதுக்கு அடுத்தா போல் நகை கண்கள் எல்லாம் ஒரு ஒரு சொட்டு இந்த எண்ணெய் ஊறு மாதிரி ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சு அதற்கப்புறம் சீகைக்காய் போட்டு வெந்நீரில் குளிக்கணும். சீகைக்காயில் சில மூலிகைகளும் சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம், பாசி பயிறு சேர்த்துக்கலாம், வாய்ப்பு இருந்ததுன்னா செம்பருத்தி இலை சேர்த்துக்கலாம், அல்லது வேப்பம் இலையை சேர்த்துக்கலாம். இது மாதிரி மூலிகைகளை கொஞ்சம் கலந்தும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை சாதம் வடித்த கஞ்சி இருந்தால் அதில் கலந்து கொஞ்சம் நேரம் அதை கூழ் மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டு அதை உடம்பு முழுவதும் தேய்ச்சி அது மூலமாக நீக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னாச்சுன்னா அது ஒரு வழி.
அடுத்தது இந்த நல்லெண்ணெய், தனி நல்லெண்ணெயை இந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களும் கணினியை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சின்ன ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 2 கண்கள்லையும் ஒரு ஒரு துளி இந்த நல்லெண்ணெயை கண்ணிலேயே விடுறது. விட்டு கண்ணை கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்து கண்ணை சுழற்சி முறையில் கிளாக் வைஸில் ஒரு தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு தடவை, இந்த மாதிரி மாறி மாறி கண்ணை உருட்டி முழிக்கிறது, மேல் கீழாக பார்க்குறது அப்படிங்கிறது கண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழி ஏற்படும். இந்த கணினியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. 20 நிமிடத்திற்கு ஒரு முறை அந்த திரையிலிருந்து கண்ணை விலக்கி 20 அடி தூரத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை 20 நொடிகள் பார்த்துட்டு இருக்கிறது. 20 20 20ன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். இது ஒன்று செய்யணும். 50 நிமிடத்திற்கு ஒரு முறை எழுந்து ஒரு 30 செகண்ட் நடந்துட்டு வரணும். அந்த கணினி திரையிலிருந்து கண்ணை விடுபடுத்தி வேறு பொருட்களை பார்த்துட்டு வரணும். 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கண்ணில் எண்ணெய் விட்டுட்டு வரணும். இந்த மாதிரி செய்துட்டு வந்தாச்சுன்னா அந்த கண் பார்வையை இளமையோடு வச்சுருக்கிறதுக்கு, கண்ணை பாதுகாக்கிறதுக்கு வழிமுறைகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பலப்படுத்தக்கூடிய உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். தினமும் கீரைகள் சாப்பிட்றது, பழங்கள் நிறைய அளவுக்கு சாப்பிட்றது. பழங்கள்ல முக்கியமாக கொய்யாப்பழம், பப்பாளி, அன்னாசி, இது மாதிரியான சத்துள்ள பழங்கள் நிறைய சாப்பிட்றது. அது அடுத்த பயிரையாக பயிர் வகைகள் போதுமான அளவுக்கு பாசிப்பயிர் முளைக்கட்டி சாப்பிட்றது. இந்த மாதிரியான உணவுகளை நம்ம சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னாச்சுன்னா உடம்பின் ஊட்டச்சத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு கண் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஒரு வழிவகையை செய்யும். இது போக நிறைய மூலிகைகள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், கறிவேப்பிலை, புதினா, கொத்துமல்லி, இந்த மாதிரியான நமக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. இதெல்லாம் நான் சின்ன எளிமையான விஷயங்களை சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா எல்லாரும் இதை எளிமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு. நெல்லிக்காய் சாறில் கொஞ்சம் மஞ்சள், மிளகு, தேன் கலந்து குடிக்கிறது கண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்கும். அதே மாதிரி கரிசலாங்கண்ணி பொடியை நம்ம எங்கே கிடைக்குதோ அதை வந்து வாங்கி நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதோட கொஞ்சம் மிளகு தூளும் கலந்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு தேக்கரண்டி அளவுக்கு காலையில் தேன் கலந்து சாப்பிட்றது கண்ணை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை கொடுக்கும். ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே நிறைய குழந்தைங்க கண்ணாடி போடுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுது. இதெல்லாம் மீட்டு வர்றதுக்கு கண் பயிற்சி முறைகள் நிறைய இருக்குது. இந்த கண் பயிற்சி முறைகளோடு காலையில் எழுந்த உடனே சூரியனை பலகணி மாதிரி கையை வச்சுக்கிட்டு இப்படி பார்க்குறது இளம் வெயிலில், இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் கண்ணை எப்போதும் பொலிவோடு வச்சுருக்கிறதான வழிமுறைகள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாகவே நம்ம கண்ணை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் ஏற்படுத்திக்கலாம். இதை முறையோடு பயன்படுத்தி கண்ணை பாதுகாத்து கண் ஒளியோடு வாழ வேண்டிய வழிவகைகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.